எடுத்து மரியாதை செய்கிறார். அவருக்கு நன்றி. அதாவது சில அது பார்த்தால் மனதில் இருக்கும், சில அது வந்து கேட்டால் மனதில் நிற்கும். திரைப்படம் ஒளியும் ஒளியும் சேர்ந்த ஒரு கலை.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே நீ முழங்கு. இனிய காலை பொழுதிலே மேடையிலே வீற்றக்கூடிய முன்னோடிகளே, பெரியோர்களே, மேடையின் கீழே அமர்ந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்களே, உறவினர்களே, பெற்றோர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். நான் திரைப்பட இயக்குனர். என்னுடைய பேர் அரசு. என்னுடைய முதல் படம் பார்த்தீங்கன்னா அடையாள மீட்பு, இரண்டாவது படம் டெரரு. இப்போ அதோட முதல் பா அடையாள மீட்பு பாகம் ஒன்று முடிந்த பிறகு அடையாள மீட்பு இரண்டு எடுத்து அது மாமகுடமாக மூன்று தினங்களுக்கு முன்பு தஞ்சை பெரிய கோவிலிலே உறவுகளுக்கு மத்தியிலே அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்னு சொல்லக்கூடியது வெளியிட்டோம். அதாவது நூறு பள்ளிக்கூடங்களில் கற்பிக்க முடியாத ஒரு விஷயத்தை எளிதில் கடைக்கோடி மனிதனையும் சென்றடையக்கூடிய ஒரு ஸ்தாபனமாக இருப்பது மீடியா, சினிமா. அந்த ஒரு சினிமாவில் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் சொல்லிவிட முடியும். அதுபோலதான் அடையாள மீட்பு திரைப்படத்தில் பெரியவர்கள்லாம் பேசினாங்க. ஆரம்பத்தில் வரவேற்புரை நிகழ்த்தியவரும் சொன்னாங்க, கல்வி ஒன்றுதான் நம்மளை உயர்த்தும் என்று சொன்னாங்க. அந்த கல்வி மட்டுமே குறிக்கோளாக கொண்டு அடையாள மீட்பு திரைப்படத்தில் நான் சொல்லியிருப்பேன். இரண்டாவது திரைப்படம் டெரரு. அந்த டெரர் எதுக்காக அந்த தலைப்பு வச்சிருக்குன்னா, இன்று இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில மாணவிகள் எப்படியெல்லாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், அரசு கல்லூரிகளை தவிர்த்து தனியார் கல்வி மையத்திலே போய் விழுந்து அங்கே பாதிக்கக்கூடிய மாணவிகளின் பிரச்சனைகளை அந்த திரைப்படம் வலியுறுத்துகிறது. இந்த மாமகுடம் என்பது நமக்கான அரசியலை கற்பிக்கக்கூடிய ஒரு சிறந்த திரைப்படமாக நான் எடுத்து வருகிறேன். இங்கு வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் மேலும் மேலும் பல சாதனைகளை நிகழ்த்தி, இங்கே மேடையிலே வீற்றக்கூடியவர்கள் எல்லாம் அவங்க மாணவர்கள் மாணவர்களாக இருந்த பொழுது எவ்வளோ பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ சின்ன சின்ன உதவிகளை செஞ்சுருப்பாங்க. இப்போ அவங்க ரிட்டையர்ட் ஆன பிற்பாடு தங்களுடைய உறவுகளை சேர்ந்த, தங்கள் சமூகத்தை சேர்ந்த மாணவ மாணவிகளை எப்படியெல்லாம் வளர்த்து விட வேண்டும் என்று முயற்சி செய்து வருகிறார்களோ, அதுபோல நீங்களும் அதற்கு சப்போர்ட்டாக இருந்து மேலும் மேலும் வளர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு நேரம் கருதி விடைபெறுகிறேன். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.